அரிசியை இறக்குமதி செய்யுமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை. மற்றுமொரு தேர்தலுக்கு தயாராகும் இலங்கை, மீண்டும் கூடுகிறது தேர்தல் ஆணைக்குழு. இலங்கையில் மூன்று தமிழர்கள் விமானப்படையின் பயிற்றுநர்களாக நியமனம். ஜனாதிபதியின் நாடாளுமன்ற உரை தொடர்பில் வெளியான தகவல். மஹிந்த எதிர்பார்த்த வடக்கு மக்களின் ஆதரவு கிடைத்துள்ளது, நாமல் ராஜபக்ஷ. விடுமுறை இல்லாமல் வாக்களிக்கும் வாய்ப்பை இழந்த ஒரு லட்சம் தனியார் துறை ஊழியர்கள். வரலாற்று சாதனை, நாடாளுமன்றம் செல்லும் நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட புதிய எம்பிக்கள். அரிசி பிரச்சினையை தீர்க்கும் வகையில் இரண்டு மாதங்களுக்கு தேவையான அரிசியை இறக்குமதி செய்யுமாறு அகில இலங்கை மொத்த மற்றும் சில்லறை அத்தியாவசிய உணவு வர்த்தகர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரியுள்ளது. பாரியளவிலான வர்த்தகர்களை பாதுகாக்காமல் மக்களை பற்றி அரசாங்கம் சிந்திக்க வேண்டும் எனவும் அந்த சங்கம் கோரியுள்ளது. இதனிடையே தற்போது சந்தையில் நாடு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. அதனுடன் சில பல்பொருள் அங்காடிகள் நாட்டு அரிசி விற்பனையை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளன. அதன்படி குறித்த அங்காடிகளில் நாளொன்றுக்கு ஒருவர் மூன்று கிலோகிராமிற்கும் அதிகமான அரிசியை கொள்வனவு செய்வதற்கான சந்தர்ப்பம் இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே சமயம் சில வர்த்தக நிலையங்கள் அரிசியை பணத்திற்கு மாத்திரம் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளன. பொதுத் தேர்தல் முடிவடைந்ததை அடுத்து இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் ஆணைக்குழு மீண்டும் கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுத் தேர்தல் முடிவடைந்ததை அடுத்து இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் ஆணைக்குழு மீண்டும் கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சந்திப்பில் உள்ளூராட்சி தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட உள்ளது. தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடாத்துவது தொடர்பான நீதிமன்ற உத்தரவு வழங்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பில் கலந்துரையாடுவதே இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கமாகும். இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தலுக்கான நிதி தேவையை பாராளுமன்றத்தில் முன்வைக்கவுள்ள இடைக்கால வரவு செலவு திட்டத்தில் உள்ளடக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இடைக்கால வரவு செலவு திட்டம் டிசம்பர் மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. தேர்தல் பணம் ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டாலும் தேர்தல் திகதி குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. அதன்படி இந்த ஆணைக்குழு கூட்டத்தில் தேர்தல் திகதி குறித்து முடிவு எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இவ்வருடம் பொதுத் தேர்தலில் இதுவரை தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பட்டியலை வழங்காத அரசியல் கட்சிகள் கூடிய விரைவில் அந்த பட்டியலை தேர்தல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை தேர்தல் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத அனைத்து வேட்பாளர்களுக்கும் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கும் எதிராக வழக்கு தொடரப்படும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின்படி தேர்தல் முடிந்து இருபத்தி ஒரு நாட்களுக்குள் அனைத்து செலவு அறிக்கைகளையும் தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும். இது தொடர்பான விசாரணையின் போது உரிய நேரத்தில் வருமான அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தேர்தல் ஆணைக்குழுவின் மேலதிக தேர்தல் ஆணையாளர் சிந்திக்க குலரத்ன தெரிவித்துள்ளார். அம்பாறை அக்கரைப்பற்று அலிகம்பை தேவு கிராமத்திலிருந்து இலங்கை விமானப்படையின் பயிற்றுநர்களாக நியமனம் பெற்றுள்ளதாக சமூக வலைதள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுலக்ஷன், கனிஷ்டா, வாணி ஆகியோர்களை உடற்பயிற்சி விமானப்படையின் பயிற்றுநர்களாக நியமனம் பெற்றுள்ளமைக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து இப்பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வில் முற்பகல் பதினொன்று முப்பது மணிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தனது அரசாங்க கொள்கை அறிக்கையை சமர்ப்பிப்பார் என நாடாளுமன்றத்தின் தொடர்பாளர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் ஆரம்ப அமர்வு நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி முற்பகல் பத்து மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. அன்றைய தினம் முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையை சமர்ப்பிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி பிற்பகல் மூன்று மணிக்கு ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையை சமர்ப்பிப்பார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது இந்த அறிவித்தல் வெளியாகியுள்ளது. அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்று ஏ பிரிவின்படி நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் ஆரம்பத்தில் அரசாங்க கொள்கை அறிக்கையை சமர்ப்பிக்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. அத்துடன் அரசியலமைப்பின் முப்பத்தி மூன்று பி பிரிவின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள ஜனாதிபதி நாடாளுமன்றத்தின் சம்பிரதாய அமர்வுகளுக்கு தலைமை தாங்குவதற்கு உரிமையுடையவர். இந்த அமர்வின் போது கொள்கை அறிக்கையின் மூலம் அரசாங்கத்தின் தொலைநோக்கு மற்றும் வரவிருக்கும் முன்முயற்சிகள் பற்றிய விரிவான விளக்கத்தை ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முப்பது வருடகால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ எதிர்பார்த்த தென்னிலங்கை அரசியல் கட்சிகளுக்கான வடக்கு மக்களின் ஆதரவு கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அறிக்கையொன்றை வெளியிட்டு இந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த வெற்றியானது அரசியல் நோக்கத்தை அடைவதற்கான வாக்குறுதியா இல்லையெனின் நேர்மையான செயல்முறையா என்பதை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உன்னிப்பாக கவனிக்கும் என்றும் அவர் விடுத்துள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாடு எதிர்நோக்கும் பொருளாதார சமூக நெருக்கடிகளை நிர்வகிப்பதற்கும் ஜனரஞ்சகமான ஆட்சிக்கும் தேசிய மக்கள் சக்தியின் இந்த வெற்றி பயன்படும் என தாம் நம்புவதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
முப்பது வருட யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த கட்சி என்ற வகையில் ஒன்றிணைந்து நாட்டை மீண்டும் பிரிவினைவாதத்திற்கு இட்டுச் செல்லும் எந்த ஒரு நடவடிக்கையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அனுமதிக்காது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஒரு ஜனரஞ்சக அரசியல் கட்சி என்ற வகையில் இறையாண்மையான நாட்டுக்கான தமது கொள்கைகளை வழிநடத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும் ஜனரஞ்சக நடவடிக்கைகளுக்கு தயங்காமல் அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற எதிர்பார்ப்பதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சுமார் ஒரு லட்சம் தனியார் துறை ஊழியர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல் கண்காணிப்பாளர்கள் மதிப்பிட்டுள்ளனர். விடுமுறை எடுக்க முடியாமல் அவர்கள் வாக்களிப்பை தவிர்த்துள்ளதாக தேர்தல் கண்காணிப்பாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஜனநாயக மறுசீரமைப்பு மற்றும் தேர்தல் கற்கைகள் நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பன்னிரண்டு நிறுவனங்களின் ஊழியர்களிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இதற்கான எதிர் நடவடிக்கைகள் குறித்து அவர் எந்த தகவல்களையும் வெளியிடவில்லை எனவும் கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற நூற்றி தொன்னூற்றி ஆறு உறுப்பினர்களில் நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் முதன்முறையாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளமை வரலாற்றில் இடம் பிடித்துள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேலதிகமாக இருபத்தொன்பது தேசிய பட்டியல் ஆசனங்கள் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட முதல் முறை எம்பிக்களை வரவேற்க நாடாளுமன்றம் தயாராகி வருகின்ற நிலையில் தேசிய பட்டியல் உறுப்பினர்களிலும் புதியவர்கள் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி நூற்றி நாற்பத்தி ஒரு ஆசனங்களை பெற்று அமோக வெற்றியீட்டியுள்ளது. தேசிய மக்கள் சக்தியில் வெற்றி பெற்ற நூற்றி நாற்பத்தி ஒரு பேரில் நூற்றி முப்பது எம்பிக்கள் நாடாளுமன்றத்திற்கு புதியவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட முப்பத்தைந்து நாடாளுமன்ற இடங்களில் எட்டு புதிய எம்பிக்கள் தெரிவாகியுள்ளனர். இருபத்தி ஏழு பேர் இதற்கு முன்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவி வகித்தவர்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக ஒரே புதிய எம்பி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதேபோல இலங்கை தமிழரசு கட்சி ஆறு இடங்களை பெற்றுள்ளது. இதில் மூன்று புதிய எம்பிக்கள் வெற்றி பெற்றனர். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாகவும் புதிய உறுப்பினர் ஒருவர் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதற்கிடையில் புதிய ஜனநாயக முன்னணி இந்த ஆண்டு தேர்தலில் மூன்று எம்பி ஆசனங்களை பெற்றது. அவர்கள் அனைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.